பிரியமானவர்களே, இம்மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அன்பு நேயர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். Light of the World Ministry சார்பாகவும் எங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தினாலே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விலையேறப்பெற்ற நாமத்தினாலே கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதேனா. அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதேனா. அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். ஆண்டவராகிய இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இந்த இனிய புதிய ஆண்டுக்குள்ளாக நம் ஒவ்வொருவரையும் பத்திரமாக ஸ்தோத்திரத்தோடு அவரை மாத்திரம் துதிக்க ஒரு அற்புதமான வாய்ப்பையும் நேரத்தையும் காலத்தையும் ஏன் ஒரு வருடத்தையும் கூட்டி கொடுத்தாரே, அந்த தேவாதி தேவனோடு செய்த நன்மைகளை எண்ணி, ஆம் பிரியமானவர்களை, இந்த நிமிஷத்திலிருந்து அவருடைய இனிய பிரசன்னம், அவருடைய தெய்வீக ஆசீர்வாதங்கள் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும் வல்லமையாய் கடந்து வரும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆமென். இந்த நாளிலும் கூட இந்த அற்புதமான 2025ஆம் ஆண்டை குறித்த வெளிப்பாடுகளை, ஆண்டவர் கொடுத்ததான வாக்கு தத்தங்களை, வசனங்களை, ஆண்டவர் கொடுத்த தெய்வீக வெளிச்சத்தை உங்கள் மத்தியிலே நான் விளக்கிச் சொல்ல விரும்புகிறேன். ஆக இந்த நாளிலே தேவன் கொடுக்கிற ஒரு பெரிய வார்த்தை என்னன்னா, நீங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். He is promising you, you are going to restore everything. தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும் பல காரியங்களை அவர் செய்ய இருக்கிறார். இதோ உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக 1 சாமுவேல் புஸ்தகத்துல 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை உங்களுக்காக வாசிக்க போறாங்க. இந்த வசனத்துல தாவீது தேவனிடத்துல ஆலோசனை கேட்க, தேவனை நோக்கி வேண்டுதல் செய்ய கர்த்தர் இந்த வார்த்தையை அவருக்கு தந்திருக்கிறார். ஆம், இந்த ஆண்டு முழுக்க அவர் நமக்கு நல்ல ஆலோசகராக, நமக்கு நல்ல வழிகாட்டியாக, கடந்த ஆண்டுகளில் காணப்படாத பல நன்மைகளை, புதிதான பல ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆக என் அன்பானவர்களே, இதோ உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக 1 சாமுவேல் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போமா?
நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
தேவனாகிய கர்த்தர் தாவீதை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். சர்வ வல்லவருடைய ஆலோசனை கேட்க விருப்பமாய் வந்திருக்கிற ஜனங்களே, கடந்த நாட்கள்லே, மாதங்கள்லே, நாட்கள்லே, என் கடந்த ஆண்டுகளிலும் கூட நீங்கள் அநேக காரியத்தை இழந்திருக்கலாம். உங்களுடைய சரீரம், ஆத்மா, ஆவியிலே பலவிதமான பலனை இழந்திருக்கலாம். அல்லது பொருளாதாரத்தில் பெரிய இழப்பை பார்த்திருக்கலாம். இன்னும் எதிர்பாராத மரணங்கள், இன்னும் பலவிதமான தோல்விகள், இப்படி பல காரியங்களை நீங்கள் இழந்திருக்கலாம். ஆனால் இன்று தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? அவருடைய தெய்வீக வார்த்தை என்ன தெரியுமா? தாவீதாகி நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஏன் அவனுக்கு அந்த வார்த்தை கொடுத்தார்னா, வேதம் சொல்லுகிறது தாவீதை குறித்து கர்த்தருக்குடைய இருதயத்துக்கு அவன் ஏற்றவனாய் இருந்தான் என்று தேவனால் புகழப்பட்டவன் தான் தாவீது. இன்றைக்கும் கூட இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதரி சகோதரியே, இந்த நிமிஷத்திலிருந்து உன் இருதயத்தை நேராக்கி, உங்கள் ஒவ்வொருடைய இருதயத்தை நீங்கள் தேவனுக்கு நேராக திருப்பி, எந்தெந்த இடங்களிலே குறை குற்றங்கள் உண்டோ அவை எல்லாவற்றையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும்படி, சீர்படுத்தும்படி அவரை நோக்கி நீங்கள் வேண்டுதல் செய்வீர்களானால், எப்படி தாவீதை பார்த்து தேவனாகிய கர்த்தர் சொன்னாரோ, கர்த்தருடைய இருதயத்துக்கு அவன் பிரியமாய் இருந்தானோ, அதே போல உங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும் கர்த்தர் இந்த நன்மை செய்வார். இந்த 2025ஆம் ஆண்டுல எந்த மனுஷர்கள்லாம் கர்த்தருக்கு பிரியமற்ற செயல்களை செய்தார்களோ, ஒரு காலத்துல பவுல் என்கிற மனுஷன் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்தான், கர்த்தருடைய ஜனங்களை படாத பாடுபடுத்தினான். ஆனால் அவன் கர்த்தருக்கு பிரியமானவனாய் மாறும்படி கர்த்தராகி இயேசு கிரியை செய்தார் அல்லவா? அதே போல நீங்கள் இருக்கிற உங்கள் தேசத்துல, உங்கள் நகரம் பட்டணத்துல யாரெல்லாம் உங்களுடைய ஊழியத்துக்கு விரோதமாய் செயல்பட்டார்களோ, யாரெல்லாம் உங்கள் தேசத்துல சுவிசேஷ பிரபலத்துக்கு தடை பண்ணார்களோ, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணத்தை உண்டு பண்ணுவது என் தேவனாகிய கர்த்தருக்கு லேசான காரியம். ஆக நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். திருச்சபையை தன்னுடைய சரீரமாகிய சபைக்கு தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆமென். சுவிசேஷ தடைகளை கர்த்தர் உடைத்து இன்னும் அவருடைய சுவிசேஷத்தின் ஒளி எப்படி அன்னைக்கு பவுலை சுற்றிலும் பிரகாசித்ததோ, அதே போல கிறிஸ்தவ சபைகளுக்கு விரோதமாய், கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு விரோதமாக, அல்லது உண்மை உத்தமாய் ஓடக்கூடிய பரிசுத்தவான்களுடைய ஊழியத்துக்கு விரோதமாக, கர்த்தருடைய ஜனம் என்று தெரிந்து அவர்கள் விரோதமாக செயல்பட்ட பார்வோனை போல ஆவி கொண்ட மனுஷர்கள் எந்த தேசத்துல, எந்த நகரத்துல, எந்த பட்டணத்துல, ஏன் எந்த வீட்டிலலாம் இருக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? தன்னுடைய பலத்த கிரியினால சந்திக்க போகிறார். ஆக நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். பயப்படாதீங்க. இந்த வாக்குத்தத்தத்தை நாம் தொடர்ந்து சிந்திக்க போகிறோம். முதலாவதாக தேவன் நம்ம கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் சிந்திக்கலாமா?
உபாகமம் புஸ்தகத்துல 30ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்து கொள்வார்.
திரும்ப சேர்த்துக் கொள்வார். God will restore your fellowship. இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில நீ சிதறப்பட்டவளாக அல்லது சிறைப்பட்டவனாக நீ காணப்பட்டு கொண்டாய் இல்லையா? கடந்த ஆண்டெல்லாம் உங்கள் வாழ்க்கையில பலவிதமான சிறையிருப்பை நீங்க பார்த்தீங்க. Yes, you come across a path of captivity. ஆனால் இன்று தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நான் உங்களை சேர்த்து கொள்வேன், நீ சேர்க்கப்படுவாய். சிதறப்பட்ட ஜனங்கள் மத்தியில எங்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையில சிதறப்பட்ட ஒரு அனுபவத்தை பார்த்தீங்களோ, God going to give you, you are going to receive, you are going to restore your fellowship. நீ இழந்ததை சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். முதலாவது என் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு அடிப்படையே ஒற்றுமை தான். இன்னைக்கு சாத்தான் கூட பாருங்க, ஒரு ஊழியத்தை, ஒரு ஊழியக்கார, ஒரு சபையை அழிக்கணும் உடைக்கணும்னா அவன் செய்யறது என்ன? ஒற்றுமையா செயல்படுகிறான். அவனுடைய செயல்கள் எல்லாம் பயங்கரமானவைகளா இருக்குது. ஆனா சாத்தான் அழிவுக்கே இன்னைக்கு ஒற்றுமை தேவைன்னா உயர்வுக்கு எவ்வளவு அதிக தேவை சிந்தித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவிடத்துல நீங்க இழந்த அந்த ஃபெலோஷிப்பை, அந்த ஐக்கியத்தை இந்த ஆண்டுல தேவன் இந்த நிமிஷத்திலிருந்து உங்களுக்கு திரும்ப தருகிறார். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். தேவனோடு இழந்த தொடர்பை அன்றைக்கு ஆதாம் ஏவாள் தேவன் செய்யக்கூடாது என்று சொன்னதை செய்ததினாலே தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டாங்க. ஆனா கர்த்தராகிய தேவனுடைய இருதயத்திலிருந்து துரத்தப்படலை. அதனால்தான் அவங்க வாழ்க்கையில சகலத்தை திருப்பிக் கொள்ள என்ன செய்தாரு? பிதாவாகிய தேவன் தமது ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை அனுப்பினார். அந்த இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மனுக்குலம் இழந்த தொடர்பை புதுப்பித்து கொண்டது. ஆமென். அதே போல இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையில புதுப்பித்தலை நீங்கள் பார்க்கலாம். Restore God, you are going to receive new fellowship. ஒரு புதிய ஐக்கியத்தை, நீங்க இழந்ததான அந்த ஐக்கியத்தை, தேவனிடத்தில் இழந்ததான தொடர்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய காலம் நேரம் இப்ப தொடங்கிட்டாக. இந்த மகிழ்ச்சியை நாம் கர்த்தருடைய நாம் மகிமைக்காக பெற்றுக்கொள்ளலாம். இரண்டாவதாக, தேவனாகிய கர்த்தர் சகலத்தை நீ திருப்பிக் கொள்வாய் என்று சொன்ன அந்த வாக்கு தத்தத்தை நம்ம ஒவ்வொரு காரியமாய் தியானித்து தியானித்து அதை நம்ம ருசி பார்க்க போறோம். அதனாலதான் உபாகமம் புஸ்தகத்துல 30ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கலாமா?
உன் பிதாக்கள் சுதந்தரித்திருந்த தேசத்தை நீ சுதந்தரிக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார்.
உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் நன்மை செய்து பெருக பண்ணுவார். Is going to increase you, my brother. ஆண்டவராகிய தேவன் இன்னைக்கு கொடுக்கிறார் என்னன்னா, ரிஸ்டோர் your blessings. உங்களுடைய ஆசீர்வாதத்தை இத்தனை ஆண்டுகள் ஒருவேளை நீங்கள் சிறுமைப்பட்டு இருக்கலாம்.
எரேமியா 30ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனத்துக்குள்ள தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? தேவனாகிய வார்த்தை அங்க என்ன வெளிப்படுறது பார்த்தீங்கன்னா, அவர்களை நான் இனி குறுகி போக பண்ண மாட்டேன், அவர்களை நான் மகிமைப்படுத்துவேன், அவர்களை நான் பெருக பண்ணுவேன், இனி அவர்கள் சிறுமைப்படுவதில்லை என்று வாக்கு உரைத்திருக்கிறார். ஆம், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க அன்பர்களே, என் அருமை சகோதரி சகோதரியே, இந்த 2025ஆம் ஆண்டுல is going to increase you, is going to increase your faith. அதாவது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில முதலாவது உங்கள் ஜெப ஜீவியத்தை, விசுவாசத்தை, பரிசுத்தத்தை குறித்த நாட்டம், இன்னும் வருகை குறித்த ஒரு ஆவல், இப்படிப்பட்ட பல காரியங்களை உங்கள் ஆத்மாவுக்குள்ளாக இன்க்ரீஸ் பண்ண போறாருங்க. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்வது போல் நீ எல்லாவற்றில் வாழ்ந்து சுகமாயிரு. கடந்த ஆண்டு வரைக்கும் உங்கள் ஆத்மாவை குறித்து அல்லது ஆவிக்குரிய வளர்ச்சியை குறித்து ஒருவேளை நீங்கள் அக்கறையற்று இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உனக்கு நான் நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவேன். மகிழ்ச்சி தானே? நிச்சயமாக ரிஸ்டோர் your blessings. உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ள போறீங்க. நான் சொல்வது பிரதானமானது, உங்கள் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் இப்போ பெற்றுக்கொள்ள, திருப்பிக் கொள்ள தேவன் உதவி செய்வாராக. மூன்றாவதாக உபாகமம் புஸ்தகத்துல 30ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து பிழைக்கும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் இருதயத்தையும் உன் சந்ததியாரின் இருதயத்தையும் விருத்த சேதனம் பண்ணி.
தேவனாகிய கர்த்தர் உன் இருதயத்தையும் உன் சந்ததியாருடைய இருதயத்தையும் விருத்த சேதனம் பண்ணி. இதோடைய பொருள் என்னவென்று பார்த்தீங்கன்னா, is going to restore your heart. நீங்க நினைக்கலாம், என்ன ஐயா எங்க இருதயம் எங்ககிட்ட தானே இருக்கு, உண்மைதான். ஆனா தேவனாகிய கர்த்தரிடத்தில் இருக்க வேண்டிய உங்கள் இருதயத்தை. உதாரணத்துக்கு எசேக்கியேல் புஸ்தகத்துல 36ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அங்க தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்குள்ளே நான் புதிதான ஆவியை அனுப்புவேன், உங்கள் மாமிசத்தில் இருக்கிறதான உங்க கல்லான இருதயத்தை எடுத்து நான் சதையான இருதயத்தை அருளுவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே you are going to restore your heart. இதோட அர்த்தம் என்னன்னா, கடினப்பட்ட உங்கள் இருதயத்தை அல்லது கீழ்ப்படியாதபடி ரட்சிப்புக்கு, ஞானஸ்தானத்துக்கு, பரிசுத்தாவின் வல்லமைக்கு, ஆத்ம பாரத்துக்கு, இன்னும் தேவனுடைய பரிசுத்தமான காரியங்களுக்கு இடம் தராதபடி கல்லாய் காணப்பட்ட உங்க இருதயத்தை ஆண்டு என்ன செய்றார்? இந்த ஆண்டுல இந்த நிமிஷத்துல என்ன செய்றார்னா, அவர் சதையான இருதயமா மாற்றப் போகிறார். ஏன் அதை ரொம்ப அதிகமாக அவர் வலியுறுத்தி சொல்றாருன்னா, நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் தான் 30, 60, 100மாய் பலன் தரும். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்கள் வாழ்க்கையில அந்த வசனமாகிய வார்த்தைகள், விதைகள் ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கையில் 100% பலன் தரப்போகிறது. ஆமென். கல்லான இருதயமாய் தேவனுடைய சுவிசேஷத்துக்கு எதிர்த்து நின்றவர்கள் உங்கள் வீட்டில், உங்கள் ஊரில், உங்கள் கிராமத்தில், உங்கள் பட்டணத்தில் காணப்பட்டிருக்கலாம். அதை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி அவர்கள் ரட்சிக்கப்படும்படி, அவர்கள் இருதயம் கர்த்தரை தொழுது கொள்ளும்படி அவர் கிரியை செய்ய போகிறார். ஆகவே ரிஸ்டோர் your heart. கல்லான இருதயம் மாறி சதையான இருதயம் மாறப்போகிறது. Praise the Lord. தொடர்ந்து அதே உபாகமம் புஸ்தகத்துல 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார்.
என் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிறதுனா you are going to receive or enjoy the blessings in different way. அதாவது ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு மேன்மையை தரப்போகிறார். அது என்னன்னா, இந்த வசனத்தின் அடிப்படையில், அதாவது உங்கள் தேவனாகிய கர்த்தர், நம்முடைய கர்த்தர் என்ன செய்ய போகிறார்னா, ரிஸ்டோர் your family. அதாவது உங்க குடும்பத்தை அவர் புதுப்பிக்க போகிறார். பிரிந்து போனதான, உடைந்து போனதான குடும்பம். இங்கே சொல்லப்பட்டிருக்க கர்ப்பத்தின் கனி, உன் நிலம், உன்னுடைய கையின் செயல்கள். எதுக்காக நம்ம உழைக்கிறோம்? ஒரு தகப்பன் வீட்டின் குடும்பத்தின் தலைவன் எதுக்காக உழைக்கிறான்? காரணம் என்ன? தன்னுடைய மனைவி மக்களை நல்லா வைத்துக் கொள்ளணும். அதே போல மிருக ஜீவங்க, நிலங்கள், இவைகளாம் எது குறிக்கிறதுனா உலக ரீதியான ஆசீர்வாதங்களா இருந்தாலும், என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நீங்க இழந்ததான நிலத்தை, நீங்க இழந்ததான வீட்டை, நீங்க இழந்ததான குடும்பத்தின் சமாதானத்தை கர்த்தர் இந்த நாளில உங்களுக்கு தர விரும்புகிறார். ஆகவே அவருடைய ஆசீர்வாதத்தை நீங்க ரெட்டிப்பா பார்க்க போறீங்க. அவருடைய மகிமையின் மேல் உங்க மேல் இறங்கி இருக்கிறதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து அதே உபாகமம் புஸ்தகத்துல 30ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
நீ அந்த வார்த்தையின்படியே செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது.
இங்க சொல்லப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையின்படி உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. God going to bless your tongue in the sense, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைனா restore your tongue. அதாவது உங்க நாவை இது வரைக்கும் ஒருவேளை உலக ரீதியான குறைகளை சொல்வதும் கேலி பரிகாசம் பண்ணுவதும் பயன்பட்டு இருக்கலாம். ஆனால் உன்னுடைய வாயிலும் இருதயத்தில் இருக்க கடவுது. இனி நற்செய்தியை சொல்லக்கூடிய நாவாக, எல்லோரையும் ஆசீர்வைத்து ஜெபிக்கக்கூடிய ஒரு நாவாக, எல்லார் மத்தியிலும் கர்த்தரை மட்டும் உயர்த்தி பேசும் நாவாக கர்த்தர் தந்திரல போகிறார். ஆகவே நண்பானவர்களே, இந்த வாக்கு தத்தத்தின்படியே தேவனாகிய கர்த்தர் நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். உன் இருதயத்தில் இருந்த துக்கம் மாறப்போகிறது. உன் நாவில இருந்த குறை சொல்லுகிற தன்மை மாறப்போகிறது. உன்னுடைய குடும்பத்தில் இருந்த பிரிவினை மாறப்போகிறது. உங்களுடைய பொருளாதாரத்தில் காணப்பட்டதான போராட்டங்கள் அல்லது இழப்பு இவையெல்லாம் மாறப்போகிறது. இப்படியாக பல ஆவிக்குரிய உலக ரீதியான நன்மைகளை தந்து இந்த 2025 கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை உண்டு பண்ண போகிறார். அது எப்படி பண்ண போகிறாராம்? கடைசியை வாசித்து ஜெபிக்கலாமா? யோவேலின் புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், Joel chapter 2 verse 25.
நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுகுட்ட பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
திரும்ப அளிப்பேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாருங்க. கடந்த ஆண்டுகள்ல மட்டும் இல்ல, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாள் முதற்கொண்டு, இந்த சத்தியத்தை கேள்விப்பட்ட காலம் முதற்கொண்டு உங்கள் வாழ்க்கையில பலவிதமான இழந்த காரியங்களை நீங்கள் நினைக்கிறீங்க அடிக்கடி இல்லையா? உங்கள் சிந்தையில் வருது இல்லையா? கர்த்தர் அதை பார்த்து என்ன சொல்றாரு? நான் திரும்ப அளிப்பேன். You are going to receive a reward, restore your reward. ஜனங்கள் மத்தியிலே, நீ வேலை செய்கிற இடங்கள் மத்தியிலே, உன் தேசத்தின் நடுவில் கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிற அந்த பலனை யாரும் தடுக்க முடியாது. யோசேப்புக்கு வைத்திருந்தார், அதன்படியே உயர்த்தினார். தாவீதுக்கு வைத்திருந்தார், அதன்படியே உயர்த்தினார். மோசேக்கு வைத்திருந்தார், அதன்படியே அவனை உயர்த்தினார். இந்த நன்மையை பெற்றிட தொடர்ந்து உற்சாகமாய் கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி உங்க பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் மனதில் வைத்து இந்த ஆண்டு முழுக்க மாத்திரமல்ல, உம்முடைய வருகை வர வரைக்கும் இதுக்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களும் பெற்றிட உதவி செய்யும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர போவதற்காய் ஸ்தோத்திரம். தேசத்துல எங்கெல்லாம் சுவிசேஷ தடை இருந்து அந்த இடையெல்லாம் உடைத்து கர்த்தர் பிரபலமடைய வைக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் தீவிரமாய் ஒவ்வொரு மேல் இறங்கி வந்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய மகிமையின் மேகம் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இறங்கட்டும். ஆண்டவரே, அவர்கள் வாழ்க்கையில சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஆவிக்குரிய உலக ரீதி ஆசீர்வாதங்களை எங்கெல்லாம் இழந்தார்களோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய வல்லமை வெளிப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதி, உமது மகிமை வெளிப்பட்டதுக்காய் நன்றி. கிருபை பாராட்டும். ஜீவாதிபதி மீட்பர் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். பிதா, குமார, பரிசுத்தாவியாகிய திருத்துவ தேவனை மாத்திரம் உயர்த்தி அவருடைய நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்தி வருகிற இந்த light of the world மினிஸ்ட்ரிக்காக தொடர்ந்து ஜெபிக்கவும், இன்னும் அதிகமாய் இந்த தீர்க்க தரிசன வார்த்தை பலரை போய் சேரவும் என்னோடு கூட சேர்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவீங்களா? கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் அருமையான கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. God bless you.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க என்று நம்புகிறோம். யூடியூபில் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, 3வது தெரு, 14வது செக்டார், KK நகர், சென்னை 78. உங்கள் காணிக்கையை வங்கி மூலம் அனுப்பிட எங்கள் முகவரி Light of the World Ministries, account number 462542131, Indian Bank, Ashok Nagar branch, IFSC code IDIB000A031 என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.